ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் இந்த வாரத்துக்கான சீக்ரெட் டாஸ்க் யாருக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் வந்து போச்சு இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கெமி வந்து ஒரு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு திவ்யாவுக்கு தான் சீக்ரெட் டாஸ்க் இருக்குது அப்படின்ற மாதிரி மைண்டுக்குள்ளே போயிட்டு அவங்க ஒன்று கேமரா கிட்ட பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஷார்ட்டாக இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டாஸ்க் வந்து முடிஞ்ச பிறகு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி நின்றுட்டு எனக்கு இந்த டாஸ்க் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு பண்ணுறதுக்கு, ப்ளஸ் கண் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கிறதுனால அது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லைனா கூட பட் இந்த டாஸ்க் எனக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுத்துச்சு, எனக்கு இன்னொரு கண்ணாக இருந்தது கமருதீன் அப்படின்னு சொன்ன உடனே சபரி வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து நான் காலில் கூட விழுந்துறேம்மா, அவங்க அம்மா காலில் கூட கேமராவில் சொல்கிறான், ஆனால் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ கமருதீன் வந்து பக்கத்தில் உட்காந்து இவன் தாங்க இன்னொரு கண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்வதி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க அந்த மாதிரி சபரிக்கு என்ன திமிரு பாருங்க, பார்வதி கேட்க மாட்டா அவங்க அம்மா கிட்ட கேட்டுக்கிறேன்றான். சரியா? அது மட்டும் இல்லாமல் சபரி ஒரு பக்கம் வந்து பேசிட்டு போன பிறகு கமருதீன் வந்து வந்த பிறகு பார்வதி வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி இவன் எனக்கு டேக் கேர் பண்ணிக்கிறான், எனக்கு வந்து எப்பவுமே ஐஸ் வைக்கிறது எல்லாம் பார்த்துக்கிறாம்மா, எதுவும் கவலை இல்லை, நல்லா ஆயிடுச்சு கண்ணு, நாளைக்கு எனக்கு கண்டிப்பாக சரியாயிரும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஒரு கண்டென்ட். ஓகே, நைட்டு அதாவது முடிஞ்சோடனே நடந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து மீட்டிங் கூப்பிடுறப்ப நம்ம திவ்யா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி பரபரப்பாக ஒரு சண்டையை போட்டு விட்டாங்க. அட போமா அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி. அதாவது அப்போ வந்து கமருதீன் கரெக்டாக வந்து பாயிண்ட்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி ராஜகுரு அப்படிங்கிறப்ப அவன் கலகம் முட்டுறது குழப்பவாதி தான் அவருடைய வேலை, அதனால் விடு, அவன் வந்தால் வந்துட்டு போகிறான், இல்லாட்டி பார்த்தா பிரச்சனை வந்து கூப்பிடல நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் திவ்யாட்ட பேசி உன்னை கூப்பிட்டு வந்துடுறேன் மீட்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓகே அப்படின்ற மாதிரி வந்து செட் பண்ணிட்டு போகிறாங்க. ஓகே, நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டியது இதுதான். ஓகே, ஏன்னா அவங்களுக்கு வந்து பிடிக்கல, நான் எது பண்ணாலும் கானா வினோத் வந்து ஸ்டாப் பண்ணுறாரு, என்னை நிம்மதியாக பண்ண முடியல, நான் போனோடனே பிரச்சனை பண்ணலான்னு இருந்தேன், பட் சரி டாஸ்க் வந்து பாலா வேணாம் அப்படின்றதுக்காகத்தான் நான் வந்து அந்த பிரச்சனை பண்ணாமல் இருந்தேன். ஸோ எனக்கு வந்து இவருடைய இது சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி கானா வினோத்தை பற்றி அவங்க அவங்களுடைய கருத்துக்களை ட்ரை பண்ணிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் பயங்கரமாக கானா வினோத் மேலே வந்து அவங்க செம்ம இது, நான் மீட்டிங்க்கு அவர் அரேஞ்ச் பண்ணாலும் வரமாட்டேன் அப்படின்றாங்க. ஸோ இவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஓகேவா? அதுதான் வந்து நமக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. சரியா? அடுத்து திவாகரும் பார்வதி ஒரு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு திவாகர்கிட்ட ஒரு பாராட்டணும் என்னன்னா, மக்கள் பார்க்குறாங்க இந்த நிகழ்ச்சி, அப்போ நம்ம ஏதாவது சுவாரஸ்யமாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்கிட்ட வந்து ரொம்ப திடகோத்திரமாக இருக்குது. அதனாலே அவர் வந்து எஃபர்ட் போடுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை வந்து நான் பண்ணும்போது ஸ்டாப் பண்ணுறாங்கம்மா அப்படின்னு சொல்கிறோன்னே உடனே பார்வதி கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. எஃப்ஜே சபரிக்கு கேரக்டர் அந்த அளவுக்கு இல்லை, அதனால் அவன் வந்து உன்னை ஸ்டாப் பண்ணுறானுங்க, அவனுக்கு கடுப்பாயிட்டானுங்க, அதனால் நீ வந்து உன் இஷ்டத்துக்கு பண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு தான், ஏன்னா நான் கூட சொன்னேம்மா பெர்ஃபார்மன்ஸ் ஏதாவது பண்ணுன்னு சொல்லிட்டு பீட் பாக்ஸ் பண்ணுடா அப்படின்னு சொல்லி எஃப்ஜே கிட்ட சொன்னேன், பட் அவங்க அதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி ராஜமாதா வெளியே இருந்து பார்க்கும்போது நீ வச்ச பேர் இருக்குல்ல பார்வதி வச்சாங்க ராஜமாதா அப்படின்ற பேர் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு போல. இப்போ ராஜமாதா வந்துருச்சு. அப்போல்லாம் வந்து ஒரு மாதிரி பேசிட்டு இப்போ ராஜமாதான்னு சொல்லி ஜாலியாக எடுத்துகிட்டு வந்து கனி இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மை தானே, டாஸ்க்காக இருந்தால் கனி எடுத்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ பார்வதி திவாகருடைய ஸ்பீச் இதுதான் நைட் அவங்க ரெண்டு பேர் பேசுனது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து அரோராவும் பார்வதியும் இவங்க என்னத்தை சொல்ல நம்ம அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து உனக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்குது இல்லை, எனக்கு வந்து இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல, இருக்கக்கூடாதுன்னு தோணுது, அதனால் நான் வந்து பார்த்தேன்னா கிளம்பணும், இந்த வாரம் வந்து எப்படியாச்சும் நான் வெளியே போயிடணும் அப்படின்ற மாதிரி நம்ம அரோரா சொல்ல, பார்வதி வந்து இல்லை நீ எஃபர்ட்டை போடு, கண்டிப்பாக நல்ல ஒரு இதை போட்டேன்னா கண்டிப்பாக நீ வருவேன்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு வந்து அது செட் ஆக மாட்டேங்குது, எனக்கு அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எதுக்கு அப்படி சொல்கிற அப்படின்னு சொன்னோடனே, இல்லை எனக்கு அப்படி முடிஞ்சுன்னு தோணுது அப்படின்னோடனே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவ்வளோ தூரம் உனக்கு தோணிடுச்சுல்ல, அப்போ நீயே கேட்டு வெளியே போயிரு அரோரா, நீ இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு ஒரு சும்மா சம்பாதிக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணால் மிச்சம் தான் தின்னுட்டு இருக்க. நான் கேட்டால் குட் சோல் அப்படின்ற குட் சோல் எப்படி பிக் பாஸ்க்கு வந்தீங்க? இன்டர்வியூவில் கேட்கும்போது மட்டும் பிக் பாஸ் நான் போனால் அறுத்து தள்ளிடுவேன் கிழிச்சு தள்ளிடுவேன்றீங்க, இப்போ ஏன் நீங்கள் பேச மாட்டீங்க அப்படின்றது தான் எனக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தோணுது. சரியா? அடுத்து திவ்யாவுக்கு ஏதாவது சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருக்காரா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்ன கேட்டுருந்தீங்க. அந்த மாதிரி எதுவுமே வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அவங்க கெமிக்கல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கானா வினோத் நீ கலகம் மூட்டு, உன்னோட கேரக்டர் படி நீ கலகம் மூட்டி பணியாளர் தான் ஒப்பு போட்டாங்க சிவின், ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி நீ ப்ராப்ளம் பண்ண அப்படின்னு சொன்னதை இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, கெமி நமக்கு வந்து சீக்ரெட் டாஸ்க் திவ்யா கொடுக்குறா போலன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி போய் நான் சீக்ரெட் டாஸ்க் எனக்கு வந்து கொடுத்தாங்க நான் பண்ணிட்டேன் அப்படின்னு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கமி ஏமா உனக்கு சீக்ரெட் டாஸ்க்கே கொடுக்கலையேம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய மிஸ்கம்யூனிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ஸ்டேபிள் பண்ணிட்டு தான் போகணும் அப்படிங்கிறது தான். அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ தர்பூசணி ராஜ்யம் தர்பூசணி ராஜ்யத்துக்குள்ளேயே பிரச்சனை ஆயிரத்தி பிரச்சனை இருக்குது. காணாம ராஜ்யம் காணாம ராஜ்யத்துக்குள்ளேயே அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சீக்வன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் இப்போதைக்கு சீக்ரெட் டாஸ்க் எதுவும் இல்லை. நமக்கு வந்து அப்டேட் பண்ணி நாளைக்கு இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட் எதுவும் இல்லை. பட் ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் கொடுக்குறேன்னாரு. மேபி வியாழக்கிழமை நமக்கு சரியா வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடில் சீக்ரெட் டாஸ்க் வருமா, அது யாருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது மேபி பார்வதி கொடுத்தா நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவங்க கொஞ்சம் கேம் ஸ்பைஸப் பண்ணுவாங்க. சாண்ட்ராவோட தான் பார்த்துட்டோம்ல வைல்டு கார்டோடது. ஸோ பார்வதி இந்த சைடு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்க பாரதி ஏன் கொடுப்பாங்க, கணிக்கு தானே கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.